இந்த விஷயத்தை பேசவே கூடாது அப்படின்னு தான் கடந்த இரண்டு நாட்களாக நான் ரொம்ப மௌனமாக இருந்தேன். பல பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சார் நீங்கள் இதை பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்பாக்ஸு சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து இன்பாக்ஸில் சார் நீங்கள் பேசுங்க பேசுங்கன்னு தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் ஸ்ரீகாந்த்கிட்ட பேசி இருபது வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் தான் நான் கடைசியாக அவர்கிட்ட பேசினது. நடுவில் ஒரு முறை அவருடைய படம் இப்போ ப்ரெஸ் ஷோ போட்டிருந்தாங்க. அப்போ நான் போகும்பொழுது வாங்க வாங்க சார்ன்னு கூப்பிட்டாரு. ரொம்ப முகமலர்ச்சியோடு வரவேற்றார். அப்புறம் உள்ளே அழைச்சிட்டு போய் சீட்டே இல்லை, ஒரே ஒரு சீட்டு எங்கேயாவது உட்காரணும்னு பார்த்தா சீட்டு இல்லை. டக்குன்னு அந்த படத்தோட ஹீரோயினை எந்திரிக்க சொல்லிட்டு சார் நீங்கள் உட்காருங்க அப்படின்னாரு. அந்த ஹீரோயின் கடைசி வரைக்கும் நின்றுக்கிட்டே படம் பார்த்தாங்க. எனக்கு படத்துலேயே மைண்டு ஓடல. ஐயோ ஒருத்தரை எழுப்பி விட்டு என்ன உட்கார வச்சுருக்கிறாரு, என்ன வேண்டாம் சார்னு, இல்லை இல்லை நீங்கள் உட்காருங்க அப்படின்னு என்னை உட்கார வச்சார். எனக்கும் அவருக்குமான அந்த நட்பு இருக்குல்ல, அது வந்து அதை நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒரு ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவர் srikanth. அவர் வந்து இந்த துறைக்கு வந்ததே அவர் செய்த தவறு ஒன்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிந்த அவருக்கு ஒன்றும் பெரிய கெட்ட பழக்கங்கள்லாம் இல்லை. அப்போ வந்து யாரோ அவருடைய மருத்துவ நண்பர் சொல்லி இந்த மாதிரி தோல் நல்லா மினுமினுப்பாக இருக்கும், அதனால் நல்லா காஸ்ட்லி ஒயின் இருந்தால் நீங்கள் குடிங்க அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அதற்காக அந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறது இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்கில் அன்றைக்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஒயின், இம்போர்ட்டட் ஒயின், அதை வாங்கி ஒரு ஒரு டம்ளர் ஊற்றி டெய்லி கொஞ்சமாக குடிப்பார் அவர். அது என்னென்னா அந்த தோல் மினுமினுப்புக்காக. அதை தாண்டி இன்றைக்கி வந்து இவ்வளவு தூரம் அவர் வந்திருக்கிறாருன்னு நிஜமாக பேரதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா நல்ல நண்பர்கள் அவரோட அன்னைக்கு நிறைய பேர் நல்ல அற்புதமான நண்பர்கள் இருந்தாங்க. அந்த திருமணத்திற்கு பிறகு எல்லாருமே அவரை விட்டு விலகி போயிட்டாங்க. அவருடைய தவறான பாதைக்கு அவர் போகிறாரு அப்படின்னு தெரிந்தாலே தடுத்து நிறுத்துகிற நண்பர்கள் எல்லாருமே, அவங்க எல்லாருமே இல்லாமல் போனது ஒரு மிகப்பெரிய குறையாக பார்க்குறேன். எனக்கு ஒரு நினைவு வருது. ஆக்சுவலாக வண்ணத்திரையில் வந்து இந்த ரோஜா கூட்டம் படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கிசுகிசு ஒன்று வந்துச்சு. நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன். போனால் எல்லாரும் உட்காந்து அந்த வண்ணத்திரையை கையில் வச்சு ஒரு பேரு பேரதிர்ச்சியோடு உட்காந்துருக்காங்க. அவங்க அம்மா, சார் என்ன சார் இப்படிலாம் எழுதுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. என்னம்மா அப்படின்னா, ஒரு நாலு வரி பிட்டு, அதாவது படப்பிடிப்பு முடிந்ததும் பூமிகாவும் ஸ்ரீகாந்தும் ஒரே காரில் ஏறி செல்கிறார்கள், எங்கே செல்கிறார்கள் என்று தெரியவில்லை அப்படின்னு ஒன்று போட்டிருந்தாங்க. இது வந்து காதலாக இருக்குமோங்கிற மாதிரிலாம் அதில் ஒரு அந்த நாலு வரிக்குள்ளே அப்படி ஒரு சென்ஸ் வர மாதிரி அவங்க எழுதியிருந்தாங்க. இதில் ரொம்ப அவங்க ஃபேமிலிக்கு பெரிய அதிர்ச்சி. சார் என்ன சார் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுமா, இதுக்கு விட பயங்கரமாக பின்னால் வரும். என்ன ஒரு ஒரு நடிகன் மக்களுக்கு அறிமுகமாயிட்டா பல பத்திரிகைகளில் அவரை பற்றி தவறான செய்திகள் வரும், சரியான செய்திகள் வரும், எல்லாத்தையுமே கடந்து போயிடணும். இதில் வந்து நீங்கள் மைண்டை செலுத்துனீங்கன்னா நீங்கள் உங்களால் வாழவே முடியாது அப்படின்னு நான் அன்றைக்கி அவங்கள்ட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல டியூன் ஆனாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்னைக்கு வந்து அந்த நாலு வரி கிசுகிசுவே தாங்க முடியாத அந்த பெற்றோர்கள் இன்றைக்கி என்னவா இருப்பாங்க அப்படின்னு நினச்சா பகிருங்குது. ஏன்னா நான் அண்மையில் திருப்பதிக்கு போகும்போது அவங்கள பார்த்தேன். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். என்னென்னா ரொம்ப ஆர்த்தடாக்ஸு ஃபேமிலி அவங்க. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்ரீகாந்துக்கு நேரம் சரியில்லை சார் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்தை கூப்பிட்டுக்கிட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் நூற்றி எட்டு முறை சுத்த முடியாது இல்லை. அப்போ அவங்க அவருடைய சட்டையை எடுத்து கையில் வச்சுப்பாங்க. கையில் வச்சுட்டு ஸ்ரீகாந்தே சுற்றுற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நூற்றி எட்டு முறை சுற்றுவாங்க அவங்க. அவங்க அப்பா இப்போ திருப்பதியில் போய் தங்கியிருக்கிறாரு, ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டை. இப்போ கூட்டு போய் அந்த ஜன்னல் வழியாக காமிச்சார். அது ஒரு பா பால்கனி மாதிரி இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி கோயில் தெரியும். சார் தினமும் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கணுங்கிறதுக்காக இந்த வீட்டை நான் வாங்கினேன் சார், இங்கேருந்து பார்த்தா அது திருப்பதி தெரியும் சார் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு பக்தி மார்க்கமான குடும்பம் அது. அவங்களுக்கு இப்படி ஒரு சோதனைன்னு நினைக்கும் பொழுது ஸ்ரீகாந்தை விட்டுருங்க, ஏன்னா அவர் இன்றைக்கி எப்படி எப்படியோ போயிட்டார். ஆனால் அந்த பெற்றோர்கள் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்கும்போது ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அவர் இந்த மாதிரி பெரும் சோதனைகளை வந்து இப்போ தான் பார்க்குறாருன்னா நிறையா பார்த்துருக்கிறார். ஆக்சுவலாக ஏப்ரல் மாதத்தில் படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆகலை, ரோஜா கூட்டம் முடிஞ்சிருச்சு. ரோஜா கூட்டத்தில் அவருக்கு ஒன்றும் பெருசாக சம்பளம் இல்லை, பத்தாயிரம் தான் சம்பளம் கொடுத்தாங்க அவருக்கு. ஏப்ரல் மாதத்தில் வந்து ஞானவேல் ஜெயபிரகாஷ்னு ரெண்டு தயாரிப்பாளர்கள், மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள். அன்னைக்கு ஜெயபிரகாஷ் வந்து நடிக்க வந்து இன்றைக்கி சூப்பராக நடிச்சிட்ருக்காரு. ஞானவேல் சில படங்களில் நடித்தார். இப்போ பெட்ரோல் பங்கு வச்சிட்ருக்கார் கோடம்பாக்கம் பக்கத்தில். ஸோ அவர் வந்து அந்த படத்தை தயாரித்தாங்க ரெண்டு பேருமே. அதில் வந்து ஒரு பெரும் சம்பளம் srikanth கொடுத்து அப்போது வந்து ஒரு லேன்சர் கார் வாங்கினார் அவர். அதுவும் ஞானவேல் சொல்லி தான் வாங்கினார். அவர் ஞானவேல் சார் என்ன சொன்னார்னா, சார் ஒரு நடிகருக்கு வந்து எப்போவுமே ரோடு சேஃப்டி ரொம்ப முக்கியம். அப்போ முன்னாடி வந்து நீண்ட கார்கள், அதாவது முன்பகுதி வந்து நீண்ட காராக இருந்ததுன்னா ஒரு ஆக்சிடெண்ட் ஆனால் கூட அவர் வரைக்கும் அது வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதனால் வந்து ரொம்ப லெங்க்த்தான ஒரு கார் நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த லேன்சர் காரை அவங்க வாங்கினாங்க. ஒரு கருப்பு கலர் காரு. அந்த கார் வாங்கி ரெண்டாவது நாள் அவரும் அவருடைய நண்பரும் வந்து வடபழனிலேருந்து பீச்சு, மெரினா பீச்சுக்கு ஒரு ரேஸ். ஆக்சுவலாக பீட்டர் ஹைன்னு ஒரு ஃபைட் மாஸ்டர் இருந்தார். அந்த ஃபைட் மாஸ்டரும் ஒரு கார், புது கார் வாங்கியிருந்தார். அப்போது வடபழனியில் நள்ளிரவு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி, யார் வந்து முதல்ல மெரினா பீச்சை ரீச் பண்ணுறதுன்னு. அப்போது வந்து Srikanth ஹோட்டலில் அவருடைய நண்பர் அந்த இப்போ அமெரிக்காவில் இருக்கார் அவர், அவர் வந்து அந்த காரை ஓட்ட Srikanth பக்கத்தில் உட்காந்தார். இப்போ கார் வந்து வடபழனிலேருந்து படு ஸ்பீடாக வருது, அப்படியே மின்னல் வேகத்தில் அந்த கார் வருது. முன்னாடி பீட்டர் போயிட்டுருக்காரு. இப்போ அந்த கார் வந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜில் ஏறி இறங்கும் பொழுது, நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் ரோஜா கூட்டம் வந்ததுன்னு நினைக்கிறேன். அடுத்த படம் ஸ்டார்ட் ஆகலை அந்த டைமில். அப்போது சென்ட்ரல் மீடியன்லாம் கிடையாது. அங்கே ஒரு ஆள் குறுக்க வந்துட்டார். அந்த ராத்திரியில் யாரோ ஒருத்தர் குறுக்க வந்திருக்கிறார். அவர் மேலே இடிக்கக்கூடாதுன்ட்டு அப்படி காரை டக்குன்னு திருப்பினா அந்த கார் வந்த வேகத்துக்கு, இப்போ இளையராஜா ஸ்டுடியோ இருக்குது பாருங்களேன், அந்த இளையராஜா ஸ்டுடியோவை ஒட்டிய ஒரு எலக்ட்ரிக்கல் கடை, இன்றைக்கி அந்த கடை இல்லை. அந்த எலக்ட்ரிக்கல் கடைக்குள்ளே இந்த கார் உள்ள ஷட்டரை உடைச்சிட்டு பூந்து அந்த பக்கமாக வெளியில் வந்து, அப்பையும் நிற்கல அது, அந்த பக்கம் கதவை உடைச்சிட்டு வெளியில் வந்து அந்த தெரு ஒரு பத்தடி தெருவில் ப அந்த நள்ளிரவில் ஃபேன் இல்லாதவங்க காற்றுக்காக ரோட்டில் படுத்திருப்பாங்க போல இருக்கு. அதில் ஒரு ஏழு எட்டு பேர் படுத்திருந்துருக்கிறாங்க. ஒரு நடுவில் ஒரு எலக்ட்ரிக் போஸ்ட் கரெக்டாக அதில் அடித்து நின்றுடுச்சு. ஒருவேளை அந்த எலக்ட்ரிக் போஸ்ட் இல்லைன்னா அந்த எட்டு பேருடைய உயிர் கேள்விக்குறியாக மாறி இருக்கும். அப்படியே குத்துயிரும் குலையுருமா இவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு ஆம்புலன்ஸில் போட்டு அப்போலோவில் அட்மிட் பண்ணி ரெண்டு மாதம் Srikanth வெளியில் எந்திரிக்கவே இல்லை, வரவே இல்லை. அன்னைக்கு வந்து ஆபத் பாந்தவனாக இருந்தவர் ஞானவேல் சார் தான். அவர் என்ன பண்ணார், மறுநாளே, அதாவது விடிவதற்குள் அந்த எலக்ட்ரிக் ஷாப்பு ஓனரை போய் பார்த்து அந்த முழு கடைக்கும் என்ன தொகையோ மொத்தமாக கொடுத்து அவர் வாய் அடைச்சார். இல்லை அன்னைக்கு வந்து அந்த ஞானவேல் சார் இல்லை அப்படின்னா அவர் வந்து காவல் நிலையத்துக்கு போயிருப்பார். அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கும். அதை ரொம்ப அமிக்கபிளாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணார் ஞானவேல் சார். ஸோ அதற்கப்புறம் வந்து அந்த ரெண்டு மாதம் அந்த மருத்துவமனையிலேருந்து ஒரு உதடெல்லாம் கிழிஞ்சதெல்லாம் தைச்சு, இப்போயும் ஒரு உதட்டில் ஒரு கிளாஸ் பீஸ் இருக்கும். ஸோ அதை சொல்லுவார், பல இடங்களில் அவர் சொல்லியிருப்பார், இந்த உதட்டுக்குள்ளே ஒரு கிளாஸ் பீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய விபத்தை சந்தித்து மீண்டு வந்து தான் அந்த ஏப்ரல் மாதத்தில் படத்தில் நடித்து அது மிகப்பெரிய ஹிட்டு படமாக மாறிச்சு. அதற்கு அப்புறம் மனசெல்லாம்னு ஒரு படம், அந்த படத்தில் அதை விட பயங்கரமான ஒரு ஆக்சிடெண்ட்டு, அதை பற்றி நான் ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் பேசியிருக்கேன். ஊட்டியில் ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு நீர் தொட்டி, மேல்நிலை தொட்டி, அது மேலே அந்த நீர் தொட்டியை சுற்றி சொல்யூஷனை போட்டு நடுவில் இவர் நின்று பாடுற பாட்டு, இளையராஜாவுடைய பாட்டு, நீ தூங்கும் நேரத்தில்னு ஒரு பாட்டு, போய் கேளுங்க, அதில் அந்த காட்சி இருக்கும். அவரை விட உயரமாக அது பற்றிக்கிச்சு. அங்கேருந்து தப்பிச்சு வெளியில் வரவே முடியாது. கீழே நீங்கள் குதிக்கணும். ஒரு ஏணியை வச்சு அந்த சொல்யூஷன் போட்டவரே ஏறி அப்படி ஸ்ரீகாந்தை எடுத்து இந்த பக்கமாக தூக்கி போட்டு, அப்போ கூட அவர் அந்த முகத்தை மூடிட்டார்.
பார்த்தீங்கன்னா ஒரு கை இந்த கையெல்லாம் தடிச்சிருக்கும், எல்லாம் தீக்காயமாக இருக்கும், இது வரைக்கும் தீக்காயமாக இருக்கும் அந்த கையில். இப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், மேக்கப் இங்கெல்லாம் டச் பண்ணுவார் அவர். ஸோ அந்த முகத்தை அன்னைக்கு அவர் காப்பாற்றினார். அவ்வளவு பதட்டத்துலேயும் அந்த முகத்தை காப்பாற்றி வெளியில் வந்து அதற்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் அவர் மருத்துவமனையில் இருந்து ரெக்கவர் ஆகி வெளியில் வந்தார். அதற்கப்புறம் படங்களில் நடித்தாருன்னு வச்சிங்களேன். அப்போது ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரி கடும் சோதனைகள் இயற்கை அவருக்கு கொடுத்துருக்கு, அதை தாண்டி வெளியில் வந்திருக்காரு. ஆனால் இந்த முறை அவருக்கு வந்திருக்கிற இந்த சோதனையை அவர் எப்படி மீண்டு வெளியில் வருவார்னு நமக்கு புரியல. ஏன்னா நிறைய சொல்கிறாங்க, இது தொடர்பாக நம்ம விசாரிக்கும் பொழுது நிறைய சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அவரை பொறுத்தளவுக்கு ஒரு இந்த பழகிற தன்மைங்கிறது கொஞ்சம் குறைவான டைப் அவர். ஏன்னா அது ரிசர்வ் டைப்புன்னு எடுத்துக்கிறதா அது என்னன்னு நமக்கு புரியல. இப்போ பல நானே அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் கடவுள் படத்தில் Arya கமிட் ஆனப்போ srikanth ரொம்ப கவலைப்பட்டார். சார் என்னை சுற்றி நீங்கள்லாம் இருக்கீங்க, அந்த வாய்ப்பை வந்து எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லை சார், சினிமாவில் வாய்ப்பு வருவதுங்கிறது பிஆர்ஓ மேனேஜர் சொல்லி வரதில்லை. ஒரு ஹீ ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோவை செலக்ட் பண்ணுறதுங்கிறது அதற்கேற்ற கதை இருந்தால் அவங்க தேடி வந்துடுவாங்க. இன்னொன்று வந்து அந்த ஹீரோவுக்கும் இயக்குனருக்குமான அந்த பர்சனல் நட்பை பொறுத்து சில நேரம் அமையும். இப்போ நீங்கள் தொடர்ந்து ஒரு இயக்குனரோடு ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல கதை தோணும்போது நம்ம கூடவே இருக்காரே இவரை வச்சு பண்ணலான்னு தோணும். அப்போ நீங்கள் பழகிறது ரொம்ப முக்கியம். vikram ஏ வந்து இன்றைக்கி அன்றைக்கி vikram பெரிய இடத்துல இருந்தார். vikram ஏ இன்றைக்கி இவ்வளோ பெரிய நடிகராக இருந்தால் கூட அவர் ஒவ்வொரு இயக்குனரையும் நேரில் போய் சந்தித்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. ஒரு ப்ரொடியூசர் ஆஃபீஸில் போய் உட்காந்துருப்பார். இப்போ இந்த பழக்கத்தை நீங்கள் மேற்கொண்டால்தான் உங்களுக்கு வந்து நல்ல படங்களை தொடர்ந்து நீங்கள் பண்ண முடியும் அப்படின்லாம் நான் சொல்லி அதற்கப்புறம் அவர் கிளம்பி செல்வராகவன் சங்கர்லாம் போய் பார்த்தாருன்னு வச்சிங்களேன். எதற்கு சொல்கிறேன்னா, அவர் வந்து அன் அப்படி ஒரு மூடி டைப்பாக இருந்ததனுடைய விளைவு இன்றைக்கி அவரால் வெளியில் வர முடியல. இப்போ காவல் துறை இது வட்டாரங்களில் நம்ம பேசும்போது சொல்கிறாங்க, சார் srikanth க்கு ஆதரவாக ஒரு சிபாரிசு ஃபோன் கூட வரல சார், அவரை விட்டுருங்க, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் பேசுவாங்கல்ல. இப்போ சார் சினிமாவில் ஒரு நடிகராக இருக்கார், அவருக்கு ஆதரவாக ஒரு அரசியல்வாதி இருப்பார், அல்லது யாரோ ஒரு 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 மேல்மட்டத்தை சேர்ந்தவர் ஃபோன் பண்ணி சொல்லுவார்ல, நம்ம பையன்தான் பார்த்துக்கலாம் இருங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி ஒருவர் கூட வரலை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரத்த மாதிரியெல்லாம் அவரை பரிசோதனை பண்ண கூப்பிட போகும்பொழுது அதெல்லாம் அழிக்க முடியாத எவிடன்ஸ். இப்போ அதற்கு முன்னாலேயே அவரை காப்பாற்றலான்னு பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், கட்டாயமாக தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதெல்லாம் வேறு. ஆனால் நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த சின்ன சின்ன சுண்டலிகள் மாட்டிக்கிட்டு பெரிய பெரிய பெருச்சாளிகள்லாம் தப்பிச்சு ஓடுறதை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கேஸில் வந்து நிறைய பேரை அடுத்தடுத்து சொல்கிறாங்க, இவர் மாட்டுவார், அவர் மாட்டுவார், அவர் மாட்டுவார், இவர் மாட்டுவாருன்னு நிறைய பேரை சொல்கிறாங்க. இந்த விசாரணையினுடைய நீளம் எவ்வளவு தூரம் போகும்னு நமக்கு தெரியல. அதாவது யாருமற்ற ஒருவர் சிக்கினார்னா அவர் மீது எல்லா நடவடிக்கைகளும் பாயுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். கொஞ்சம் அதிகாரத்தில் ஒரு அதிகார மட்டத்தில் இருந்தார்னா அவரை சீண்டுவதுங்கிறது இங்கே பெரும்பாலும் நடப்பதில்லை. ஆனால் இன்னைக்கு காவல் ஆணையாளர் அருண் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸர். அவர்கிட்டேருந்து யாருமே தப்பிக்க முடியாது, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அதுதான் நடக்கும் அப்படின்னும் இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க. அப்போ இந்த விசாரணை வளையம் இன்னும் அப்படியே அதிகரிக்கும் பொழுது யாரெல்லாம் இதுக்குள்ளே வந்து சிக்க போகிறாங்கங்கிறத கேள்விப்படும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. எல்லாத்தையும் விட மிகப்பெரிய வருத்தம் எனக்கு என்னென்னா, ஒரு அற்புதமான குடும்பம் அந்த குடும்பம். அவங்க அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு காலம் அந்த கடவுளை வேணுனதோ கடவுளை நினைத்து பிரார்த்தனை, அப்போ எப்போவுமே கடவுள் கடவுள் கடவுள்னு இருக்கிற ஒரு குடும்பம் இப்படிப்பட்ட ஒரு பெரும் சோதனையை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.